ஏன்க்கா வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க. உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதை விட மனசு என்னத்தை சொல்கிறது போங்க. சும்மா இருக்கும்போது நம்ம பண்ணி வச்சுருந்த பொருளை வச்சு தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே நான் பிளான் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக வந்துட்டு ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம்மேடாக பண்ணியிருந்தேன் அந்த நட்டலா ஸ்ப்ரெட்டை வச்சு தான் நான் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தேன். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ தாங்க பிரிஞ்சி எது, தக்காளி சாதம் எது, பிரியாணி எதுனே தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா குழப்பி அடிக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வோம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலஞ்சு பெரிய தக்காளி, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் காரத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒலை கொதிச்சு வரும்போது அரிசி ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். நீ டைம், மணி, எனர்ஜி இது எல்லாத்தையும் சேவ் பண்ணுற மாதிரி சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோட லிங்க் வந்து டைட்டிலுக்கு மேலே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.